அதிமுகவினுடைய ஒருங்கிணைப்பு குறித்து அவர் பேசினதாகவும் அதை எடப்பாடி பழனிசாமி மறுத்ததாகவும் ம்
எடப்பாடி பழனிசாமி சொல்ல ஏன் போட்டோவை தவிர யார் போட்டோ வைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு ஆணவ போக்குல சொல்லியிருக்கலாம். எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான், அதுல எம்ஜிஆர் கிடையாது, அம்மா கிடையாது. ஒரு ஸ்டாம்போடியில போடுவானுங்க, அதுவும் இல்ல. இப்ப
தன்னை முன்னிலைப்படுத்துறதுல ரொம்ப தீவிரமா எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரோ, அவரை வேற யாராவது இயக்குறாங்களா, என்ன நடக்குது?
சின்னம் சம்பந்தமாக கட்சி நிலவ பொதுச்செயலாளர் சம்பந்தமாக தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் என்று நீதிமன்றமே உத்தரவு போட்டுச்சு.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அதிமுகவோட கூட்டணி வைப்பாரு அப்படின்னு சில தகவல்கள் உலா வந்துகிட்டே இருக்கு. அது எந்த அளவுக்கு சார் சாத்தியம்? ம்
முன்னாள் அமைச்சர் கோகுல் இந்திரா, செங்கோட்டையன் போன்றவர்கள் வெளிப்படையா சொல்லியிருக்கிறாங்க. நீ எல்லாருமே சொல்லுவாங்க, கட்சி வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய பாரம்பரியத்துல இனி இருக்க வாய்ப்பே இல்லை.
Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நாம் பேச இருக்கக்கூடிய விஷயம் அதிமுகவினுடைய உட்கட்சி விவகாரம். அமைதிக்கு பேர் போன முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் நன்றி தெரிவிக்கும் விழா, அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்காக எடப்பாடி பழனிசாமிக்கு நன்றி தெரிவிக்கும் விழாவை அவர் புறக்கணித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் டெல்லியில் இருந்த அதிமுகவினுடைய அலுவலகம் திறப்பு விழாவையும் அவர் புறக்கணித்திருக்கிறார். அந்த கட்சிக்குள் என்ன நடக்கிறது என்பது குறித்து நாம் பேச இருக்கிறோம். நம்மோட சிறப்பு விருந்தினராக அரசியல் விமர்சகர் தேனி கர்ணன் அவர்கள் இணைகிறார். சார் வணக்கம்.
ஜீ தமிழ் நேயர்களுக்கும் தம்பி சுரேஷ் அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சொல்லுங்க சுரேஷ்.
ஆஹ் சார், அமைச்சர் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் ஒரு புது சர்ச்சையை கிளப்பியிருக்கிறாரு. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் நன்றி தெரிவிக்கும் விழால அவரு கலந்துக்கல. அதுக்கு காரணம் வந்து அங்க அம்மாவினுடைய புகைப்படங்கள் இடம்பெறல, எம்ஜிஆர் அவர்களின் புகைப்படங்கள் எங்குமே இடம்பெறல, அதனால நான் கலந்துக்கல அப்படின்னு சொல்றாரு. ஏற்கனவே அவர் வந்து இணைப்பு குறித்து அதிமுகவினுடைய ஒருங்கிணைப்பு குறித்து அவர் பேசினதாகவும் அதை எடப்பாடி பழனிசாமி மறுத்ததாகவும் சில விஷயங்கள் உலா வருது. இப்போ செங்கோட்டையன் எரிமலையாக வெடிக்க தொடங்கி இருக்கிறாரா? என்ன நடக்குது அதிமுக?
இல்ல, ஒரு நியாயமான கேள்வி. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் ஒரு முக்கிய அமைச்சரவையில் இருந்தவர், ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக இருந்தவர், கொங்கு மண்டலத்தின் தளபதியாக தேர்ந்தவர் தான் திரு செங்கோட்டையன் அவர்கள். அவர் என்ன கோரிக்கை வச்சிருக்கிறார், நான் எதுக்கு எதனால போகல அப்படின்னு அந்த விளக்கத்தை கொடுத்திருக்கிறார், அருமையா கொடுத்திருக்கிறார். என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறுல அம்மா அவங்களால் அடிக்கல் நாட்டப்பட்ட அத்திக்கடவு அவிநாசி திட்டம், அந்த திட்டத்துக்கு அவங்க உத்தரவு போடுறாங்க.
ம்
நிதி ஒதுக்குறது யாரு? ஆஹ் அன்றைய நிதியமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். அப்படி இருக்கும் பொழுது அந்த மக்களுக்கு தெரியும் யார் நிதி ஒதுக்குனாங்க, யார் உத்தரவு போட்டாங்க. நீங்க அம்மாவினுடைய ஆட்சியில நீங்க நாலரை ஆண்டு காலம் அதை செயல்படுத்துறீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா நீங்க என்ன கோரிக்கை வச்சிருக்கணும்? எப்ப இந்த திட்டத்தினுடைய முழு வடிவமே முழு முழுக்க முழுக்க அவங்க தான். அதனால அம்மாவினுடைய புகைப்படம் வேணும், புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய புகைப்படம் வேணும், அதே போல மற்ற அமைச்சர்கள், அன்றைய அமைச்சர்கள் அமைச்சருடைய புகைப்படம் வேணும் அப்படின்னு கேட்டிருக்கலாம். அவர் அதை அதை வச்சாதான் அது மரியாதை.
ம்
ஏன்னா அந்த திட்டத்தினுடைய முழு முழுக்க முழுக்க பொறுப்பாளர் யாருன்னா அம்மா அவங்க தான். அதுக்கடுத்தவங்க ஓபிஎஸ் அவர்கள். அது நியாயமான கேள்வி. அப்ப இவருடைய எண்ணங்கள் அவங்க கேட்டிருப்பாங்க, அந்த மக்கள், அந்த விவசாய மக்கள் கேட்டிருப்பாங்க, அந்த பாராட்டு விழா நடத்தக்கூடிய மக்கள், நாங்க எப்படி போடணும் நீங்க சொல்லுங்க, ஏன்னா கட்சியோட பொதுச் செயலாளர் நீங்க இருக்கீங்க, நீங்க உங்க உத்தரவு வச்சுதான் நாங்க வந்து உங்களை வரவேற்பு ப- பதாகைகள் அடிக்க முடியும் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி சொல்ல ஏன் போட்டோவை தவிர யார் போட்டோ வைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு ஆணவ போக்குல சொல்லியிருக்கலாம்.
ம்
இது வந்து திரு செங்கோட்டையன் அவருக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்களுக்கே அவமானம் தான். நான் என்ன கேட்கிறேன்னா, ஒவ்வொரு பேனர்களும் பார்க்கிறோம், அந்த வரவேற்பு பதாகையில பார்க்கிற போது எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான், அதுல எம்ஜிஆர் கிடையாது, அம்மா கிடையாது. ஒரு ஸ்டாம்பு ஒடியில போடுவானுங்க, அதுவும் இல்லை. இப்ப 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 ரெண்டாயிரத்தி பதினேழுல மாவட்ட வாரியா ஓபிஎஸ் அவர்களும் இபிஎஸ் அவர்களும் அப்படின்னா இபிஎஸ் வந்து முதலமைச்சர், துணை முதலமைச்சர் ஓபிஎஸ் இருக்குது அப்படின்ற போது மாவட்ட வாரியா ஓபிஎஸ் நாடு ஃபுல்லா தெரியணும் வைங்களேன், இபிஎஸ் தெரியாது. அப்ப அறிமுக விழா எப்படி நடத்துறது, அப்ப எப்படி யாரை சாக்கு சொல்லி நடத்துறதுன்னு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு நூற்றாண்டு விழா நடத்துகிறோம் மாவட்ட வாரியா அப்படின்னு மாவட்ட வாரியா நூற்றாண்டு விழா நடத்துறாங்க. இபிஎஸ் ஓபிஎஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து. அப்ப தேனி மாவட்டத்தில் நடத்துறாங்க. இதே கேள்விதான் நான் வச்சேன் நான் அன்னைக்கு என் மேல வழக்கு. தேனி மாவட்டத்தில் நடத்துறாங்க. நடத்தும் போது சரி நம்மளும் கட்சிக்காரன் தான், நம்ம அணி பிரிஞ்சு நின்றாலும் நம்ம என்ன நடக்குன்னு பார்ப்போம்னு கார் எடுத்துட்டு நாங்க அப்படியே அப்படியே போடி அவுட்டர்ல போய் பார்க்கும்போது ஓபிஎஸ் இபிஎஸ் இந்த ரெண்டு பேரை தவிர புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் படம் எங்க இருக்குன்னு தேடும் போது அந்த கீழே ஒரு ஸ்டாம்பு வடிவத்துல இருக்கு. ஏன்னா யாருக்குடா நீங்க நூற்றாண்டு விழா நடத்துறீங்க அப்படின்னு கேள்வி வைக்கிறோம் நாங்க.
ம்
அன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுக்குறேன், எம்ஜிஆர் பேரை சொல்லி, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பேரை சொல்லி அவருடைய நூற்றாண்டு விழா சொல்லிட்டு உங்களை ஏன்டா அறிமுகப்படுத்துறீங்க, நீங்க தேனிக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு சொன்னேன் நான். தொண்டர்கள் ஏத்துக்கிற மாட்டாங்க, நீங்க இந்த நிறுவன தலைவர் எம்ஜிஆருக்கு நூற்றாண்டு விழா நடத்த உங்களுடைய முடிசூட்டு விழா நடத்துற மாதிரி தெரியுது, ஆகவே நீங்க தேனிக்குள்ள உள்ள நுழையக்கூடாதுன்னு நான் சொல்ல ஒரு அறிக்கை கொடுத்ததுனால என் மேல பல வழக்குகள் பாஞ்சிச்சு. அந்த வழக்கு இன்னும் நிலுவையில் இருக்கு, அது ஒரு பக்கம் கிடந்தாலும் நியாயமான ஒரு தொண்டனுடைய மனநிலையத்தான் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அந்த கூட்டத்தை புறக்கணிச்சிருக்காங்க. அவர் மட்டுமல்ல, நிறைய அமைச்சர்கள் மனதளவுல நினைச்சிருக்காங்க. இன்னைக்கு தொடர்ச்சியா ஒவ்வொருத்தரா வந்து எடப்பாடி பழனிசாமி மேல அந்த குற்றச்சாட்டை வச்சுட்டு வெளியே வரத்தான் போறாங்க. இன்னைக்கு நீதிமன்ற தீர்ப்பும் என்பதும் கூட நல்ல தீர்ப்பு அளித்திருக்கிறார்கள். நீதிமன்ற தீர்ப்பு உட்கட்சி விசாரணை அப்படின்னு சின்ன சின்ன சம்பந்தமாக கட்சி நிலவ பொதுச்செயலாளர் சம்பந்தமாக தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் என்று நீதிமன்றமே உத்தரவு போட்டுருச்சு. தேர்தல் ஆணையத்துக்கு முழு அதிகாரத்தை கொடுத்துருச்சு. ஆகவே எடப்பாடி பழனிசாமி என்ற ஒரு சுயநலவாதிக்கு இனி கேடு காலம்தான். அது தொண்டர்களுடைய மனநிலை, தொண்டருடைய சாபம் கொஞ்சம் கொஞ்சமா பழிக்க தொடங்கி இருக்கு எடப்பாடி பழனிசாமி என்பதை.
தன்னை தன்னை முன்னிலைப்படுத்துறதுல ரொம்ப தீவிரமா எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரோ? அவரை வேற யாராவது இயக்குறாங்களா? என்ன நடக்குது?
இல்ல கூட மகனை வச்சிருக்கிறாராம், மிதுன் அப்படின்ற அவருடைய மகன். அவன் மகன் கிட்ட தான் ஆலோசனை கேட்கிறாராம்.
ம்.
கட்சியில எத்தனை சீனியர்கள் இருக்கிறாங்க, எத்தனை மூத்த அமைச்சர்கள் இருக்கிறாங்க, நாட்டு நடப்பெல்லாம் தெரிஞ்சு அவங்க கிட்ட கேட்டு ஆலோசனை பெற வேண்டும். இவர் மிதுன் கிட்ட தான் ஆலோசனை பெறாரா, சொந்த மகன் மகன் கிட்ட தான். அவரு சொல்றபடிதான் இவர் நடக்கிறாராம். இது வந்து நிறைய ஊடகங்கள்ல பேசப்பட்டது, கட்சிக்காரங்களே என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருக்கக்கூடிய அஹ், நிர்வாகியே என்கிட்ட பேசத்தான் பேசிட்டு தான் இருக்கிறாங்க.
ம்.
இப்ப இப்ப மிதுன்ட்டு தான் கோளாறு கேட்கிறாங்க அப்படின்னு.
ம்.
அதனாலதான் வந்து அழிவு பாதையில போயிட்டு இருக்கு. அழிஞ்சிட்டார், அவ்வளவுதான். நீ ஒரு விஷயம் நல்லா ஒண்ணு புரிஞ்சுங்க, நீங்க நீங்க எடப்பாடியும் ஓபிஎஸும் ஒற்றுமையா இருக்கும் போது, பிரச்சனை இல்லாம இருக்கும்போது, சின்னம்மா சிறையில் இருக்கிற போது, டிடிவி தினகரன் தனி கட்சி அமைச்சர் இருக்கும் போதே உங்களால க அதுதான் எல்லைக்கோடு எட்ட முடியல. இப்ப கட்சிக்குள்ள முழுக்க முழுக்க உங்களுடைய கூடாரம் அசைய ஆரம்பிச்சிருச்சு. கூடிய விரைவில் அனைவரும் ஒன்றுபட்ட அதிமுகவின் பொதுச்செயலாளர் சின்னம்மாவை தேர்ந்தெடுக்க போறாங்க. அதுல எந்த ஒரு மாற்றம் இல்லை. அதை தான் சின்னம்மாவை அறிக்கை கொடுத்துருக்காங்க. தொண்ணூறு சதவீத பேச்சுவார்த்தை முடிஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க.
ம்.
ஆகவே எடப்பாடி பழனிசாமி என்ற ஒத்த சுயநலவாதினால தொடர்ச்சியாக அதிமுக ஒரு தோல்வி பாதையில போயிட்டு இருக்கு. அதை யாருனாலும் எங்களால ஜீரணிக்க முடியாது. எந்த ஒரு தொண்டர்களுக்கே ஜீரணிக்க முடியலன்னா அம முன்னாள் அமைச்சர்களுக்கும் எம்எல்ஏக்களுக்கும் நிர்வாகிகள் எப்படி ஜீரணிக்க முடியும்?
ம்.
எத்தனை நாளைக்கு இந்த இவருடைய சுயநலத்துக்கு பின்னாடி போக முடியும்? அதனால ஒருத்தரா வந்து விடுபட்டு வர்றாங்க. நல்லதே நடக்க போகிறது. ஒரு சில மாதங்கள்ல அதிமுக பலம் வாய்ந்த அதிமுக மாறும். ஒப்பற்ற தலைவி புரட்சித்தாய் சின்னம்மா அவங்க தலைமையிலே அதிமுக செயல்படும் என்பதை ஜீ தமிழ் வாயிலாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
அதுதான் இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பெரிய பயத்தை கொடுத்திருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியுமா? இப்ப செங்கோட்டையன் போன்றவர்கள் மூத்த அமைச்சர்கள், ஏற்கனவே வந்து கட்சியில வந்து முக்கிய பொறுப்புல இருக்கிறவங்க எல்லாம் அந்த ஒன்றிணைப்புக்கு வந்து போராடிட்டு இருக்கும் போது தன்னுடைய முக்கியத்துவம் பறிபோயிடுமோ எதிர்காலத்துல அப்படின்ற பயத்துல எடப்பாடி பழனிசாமி தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறாரா?
இல்ல, அதுதான் சுயநலம் தானே சார். இப்ப ஒற்றுமைக்கு போனா மறுபடியும் நம்மளுக்கு வந்து அனைவரும் இப்ப தொண்டர்கள் என்ன, இப்ப இப்ப புகழேந்தி வழக்கு போட்டிருக்கிறாரு, அந்த வழக்குக்கு விடை கிடைச்சிருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்கு?
ம்.
கட்சியினுடைய விதிப்படி நீ பொதுச் செயலாளர் ஆகலன்னு சொல்றாங்க. அதனாலதான் வழக்கு.
ம்.
அதைத்தான் நாங்கள் கடக்கோடி தொண்டன்னு சொல்றோம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஃபைலாவில எப்படி எழுதினாரு, கடக்கோடி தொண்டன் தீர்மானிக்க வேண்டும். அதே போல பொதுச் செயலாளர் இறந்துட்டாங்க, தற்காலிக பொதுச் செயலாளர் சின்னமா இருந்தாங்க, அவங்களை நீக்குவதற்கும் இவர்களுக்கு அதிகாரம் இல்லை.
ம்.
அப்படின்ற போது தொண்டனுடைய மனநிலை என்னன்னு ஒரு வார்த்தை கேட்காம அந்த மேல்மட்ட நிர்வாகத்தை கையில வச்சு கட்சியை கண்ட்ரோல் எடுத்து அந்த கட்சியை தோல்வி பாதையில கொண்டு போய் சின்னத்தை அசிங்கப்படுத்தி தொடர்ச்சியை ரெண்டு இடைத்தேர்தலை போட்டி போடாம ரெண்டு இடைத்தேர்தலை போட்டி போட துப்பு இல்லாம எடப்பாடி பழனிசாமி அந்த கட்சியை அசிங்கப்படுத்திட்டு இருக்காரு.
ம்.
அப்படி இருக்கும்போது எல்லாருக்கும் அந்த மனக்கொதிப்பு இருக்கு. இன்னைக்கு கோகுலேந்திரா, அதே போல முன்னாள் அமைச்சர் கோகுலேந்திரா, செங்கோட்டையன் போன்றவர்கள் வெளிப்படையா சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
இனி எல்லாருமே சொல்லுவாங்க, கட்சி வந்து எடப்பாடி பழனிசாமியோடைய பாரம்பரியத்தில் இனி இருக்க வாய்ப்பே இல்லை. கூடிய விரைவில் தேர்தல் ஆணையம் இனி விசாரிக்க ஆரம்பிக்கும்.
ம்.
சின்ன வந்து எடப்பாடி பழனிசாமியோட அப்பை விட்டு சொத்து கிடையாது, அதிமுக தொண்டனுடைய சொத்து.
அந்த சின்னத்தை தீர்மானிக்கிறது தேர்தல் ஆணையம் தீர்மானிக்கும், கட்சியை தீர் யாரு பக்கம் இருக்கணும்ன்றது தொண்டர்கள் தீர்மானிப்பாங்க.
ஆமா, இப்ப கே வி ராமலிங்கம் அவர்களும் அந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கல, அவரும் புறக்கணிச்சாரு அப்படின்னு ஒரு தகவல் சொல்லப்படுது. இப்ப நீங்க சொன்ன மாதிரி கோகுல இந்திரா அங்க இருந்து கிளம்புறாங்க. அங்கங்க அதிமுகல வந்து இது மா- இது மாதிரியான ஒரு அதிருப்தி நிலவுதோ, இந்த அதிருப்தியினுடைய முடிவு எங்க சார் போகும்?
இல்ல, அதிருப்தியினோட முடிவு நல்ல வழிக்கு தான். ஏன்னா ஒரு ஒரு சுயநலவாதிகிட்ட இருந்து எல்லாருமே வெளியேறி வரப்போறாங்க.
ம்
கூடிய விரைவில் சின்னம்மா அந்த போயஸ் கார்டன் இல்லத்துல சின்னம்மா சந்திக்க அனைவரும் தயார் நிலைக்கு வரப்போறாங்க. நல்லதே நடக்க போகுது.
ம்
ஏன்னா நான் என்ன சொல்ல வரேன், எடப்பாடி பழனிசாமினா ஆஹ் ஒரு சேலம் மாவட்ட செயலாளர், ஆஹ் ஒரு அமைச்சர், அம்மா காலகட்டத்து அமைச்சர் அப்படித்தான் நம்மளுக்கு தெரியும். அவரை முழுசா கூட பார்த்த கிடையாது. அவரை முதலமைச்சராக்கி அந்த கொங்கு மண்டல மக்களுக்கே ஒரு வரலாறு கொடுத்தாங்க சின்னம்மா. சின்னம்மாவே யாருன்னு தெரியாது, ஓபிஎஸ்ஸை யாருன்னு தெரியாது, இனி செங்கோட்டையனை யாருன்னு தெரியாதுன்னு சொல்ல போறாரு கூடிய விரைவில். இப்படிப்பட்ட ஒரு மனுஷன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு ஜனநாயக கட்சி, திமுக மாதிரி ஒரு குடும்ப கட்சி கிடையாது, ஒரு ஜனநாயக கட்சி. கடக்கோடி தொண்டனை கூட முதலமைச்சராக்குவாங்க. அப்படிப்பட்ட ஒரு இயக்கத்துல இது போன்ற சுயநலவாதிகள் அகற்றப்பட வேண்டும்.
ம்
அதனாலதான் தொண்டர்கள் எண்ணோட்டத்தை இன்று பொறுப்பாளர்கள் நிறைவேற்ற போறாங்க. பொறுப்பாளர்கள், மேல்மட்ட பொறுப்பாளர்கள் நிறைவேற்ற போறாங்க. ஃபர்ஸ்ட் தொண்டர்களுடைய எண்ணத்தை, தொண்டர்களுடைய கோரிக்கையை முன்னாள் அமைச்சர்களும் மூத்த நிர்வாகிகள் கண்டுக்காம இருந்தாங்க. ஆனா இனிமேல் வந்து தொண்டர்களுடைய கோரிக்கையை கண்டுக்காம இருந்தா அடுத்த சட்டமன்ற உறுப்பினர் ஆகணுமே, அதுக்கு யாருடைய தயவு தேவைப்படுகிறது? கடக்கோடி தொண்டருடைய தயவு தேவைப்படுது.
ம்
அப்ப தொண்டனுடைய அந்த கோரிக்கை நிறைவேற்றணும் எடப்பாடி பழனிசாமி தலைமை தேவையில்லை. ஒன்றுபட்ட அதிமுகவின் தலைமையாக திருமதி சின்னம்மா அவங்க தான் இருக்க வேணும் அப்படின்னு எல்லாருடைய எண்ண ஓட்டம் இருக்கிறது.
ம்
அதுதான் ஒற்றுமைக்குண்டான பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டே இருந்துச்சு. இடையில கூட அம்மா இதை பத்தி அம்மா ஜீ தமிழ் உங்ககிட்ட நான் பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன்.
ம்
ஆகவே கூடிய விரைவில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பலம் வாய்ந்த ஒரு இயக்கமாக மாறப்போகிறது புரட்சித்தாய் சின்னம்மா தலைமையிலே.
ம். ஆஹ் செங்கோட்டையன் அவர்கள் வீட்டுக்கு பாதுகாப்பு, போலீஸ் பாதுகாப்பு கொடுத்திருக்கிறாங்க. ஆஹ் இப்போ இந்த தீர்ப்பு சொன்னதுக்கு பிறகு தனியா ஒரு ஆலோசனை கூட்டத்தை அவர் நடத்துறாரு அப்படின்ற ஒரு தகவல்லாம் இருக்கு. இப்ப நீங்க சொல்றதை பார்த்தா எடப்பாடி பழனிசாமியை வந்து முற்றிலுமா புறந்தள்ளிட்டு சசிகலா அவர்கள் தலைமையில அதிமுக ஒன்றிணைவதற்கான பாதையினுடைய தொடக்கமா இந்த தீர்ப்பு இருக்குமா?
கண்டிப்பா கண்டிப்பா. அது ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்களின் எண்ணோட்டம் அதுதான். அதே போல மூத்த முன்னாள் அமைச்சர்களுடைய எண்ணோட்டம் இதுதான்.
ம்
ஏன்னா செங்கோட்டையன் இது நாள் வரைக்கும் அமைதி காத்த அமைதி காத்த ஒரு மனிதன் இன்னைக்கு கொதித்து எழுந்திருக்கிறார் என்றால் எத்தனை பேர் மறுபடியும் மறுபடியும் வரப்போறாங்கன்ற விஷயத்தை நம்ம பார்க்கத்தான் போறோம்.
ம்
நான் என்ன சொல்ல வரேன், சுயநலத்துக்கு ஒரு எல்லை வேணும்.
ம்
சுயநலம் தேவைதான், அதுக்கு ஒரு எல்லை உண்டு. இந்த அதிமுக என்ன எடப்பாடி பாட்டை வீட்டு சொத்தா? முழுக்க முழுக்க இப்ப இப்ப வந்து எடப்பாடி பழனிசாமியோட மகன் வந்து மெயின்டைன் பண்றாராம். அன்றாடு என்னென்ன நிகழ்வுகள் நடக்குதோ அதுக்கு பூரா யாரை கேட்கணும்? மிதுன் சார் தான் கேட்கணும். மிதுன் சார் தான் சொல்லுவார். அந்த அளவுக்கு வந்துடுச்சு.
அப்படின்ற போது இந்த கட்சியில் அப்படி அது செல்லுபடியாகாது. ஒரு ஒரு குடும்பத்தின் பிடிக்கு போகாது.
ம்.
எடப்பாடி பழனிசாமியோட அந்த மகன்
இல்ல, மகன் சொல்றதை கேட்டு மகன் சொல்றதை கேட்டு பண்ண வேண்டிய நிலைமையிலேயா எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார் இப்போ?
அப்படிதான் இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனாலதான் பத்து தோல்வி பழனிசாமின்ற பட்டம் கிடைச்சிருக்கு.
ம்.
சின்ன பையன்கிட்ட கோளாறு கேட்க போய் தானே இந்த நிலைமைக்கு கேவலப்பட்டு போய் உட்கார்ந்துருக்காங்க. அதானே உண்மை.
ம். ம்.
உங்களை உங்களை இல்ல நான் என்ன சொல்ல வரேன், உங்களை அடையாளப்படுத்தி உங்களை அரியணையில அமர வச்சு சின்னம்மாட்ட ஆலோசனை கேட்டிருந்தா மறுபடியும் முதலமைச்சர் ஆயிருப்ப எடப்பாடி பழனிசாமி. நீ சின்ன பையன்கிட்ட கோளாறு கேட்க போய் தானே சீரழிஞ்சு போயிருக்குன்னு நான் சொல்றேன்.
ம். ம். இப்போ அதிமுகவுடைய ஒன்றிணைப்பு அப்படின்றது சாத்தியம் அப்படின்னு சொல்ல வரீங்க.
கண்டிப்பா ஒருங்கிணைக்க வேண்டும். தீய சக்தி திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் சின்னம்மா தலைமையிலே ஒட்டுமொத்த தொண்டர்களும் யாரு அணிதிரண்டு நிற்பாங்க. அதே போல ஒட்டுமொத்த நிர்வாகிகள் அணிதிரண்டு நிக்க போறாங்க. அது கூடிய விரைவில் நடக்க போகிறது. அதை பற்றி ஜீ தமிழ்ல பேசதான் போறோம்.
கண்டிப்பா. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அதிமுகவோட கூட்டணி வைப்பாரு அப்படின்னு சில தகவல்கள் உலா வந்துகிட்டே இருக்கு. அது எந்த அளவுக்கு சார் சாத்தியம்? ஏன்னா முதலமைச்சர் வேட்பாளரா வந்து ஒருவேளை கூட்டணிக்கு வந்தாங்க அப்படின்னா முதலமைச்சர் வேட்பாளரா விஜய் தான் இருப்பாரு. அவர் தலைமையில தான் கூட்டணி வரும். அவர் கூட அதிமுக கூட்டணிக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கா என்ன?
இல்ல, கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு மாசத்துக்குள்ளே முதலமைச்சருடைய வேட்பாளர் அவர் தலைமையில கூட்டணி. இது என்ன, நிறைய தமிழகத்திலே நிறைய இயக்கங்கள் உருவானதை நம்ம பார்த்துட்டோம். நிறைய நடிகர்கள் உருவாக்குன இயக்கத்தை பார்த்துட்டோம். எப்படி உருவாக்குனாங்களோ அதே மாதிரி மறைஞ்சு போறதையும் பார்த்துட்டோம்.
ம்.
திரு கமலஹாசன் அவர்கள் மக்கள் நீதி மய்யம் என்று ஒரு கட்சி ஆரம்பித்து அந்த கட்சி என்ன நிலைமையில இருக்கு, இருக்கா இல்லையா என்ற நிலைமைக்கு இருக்கிறது. அதே போல நடிக்கிற போதே இளைஞர் பட்டாளங்களை வளர்த்த விஜயகாந்த் அவர்கள், அதுதான் கலிகோ கர்ணன் சொல்லுவாங்க, அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர்.
ம்.
அவர் இயக்கமே நலிவடைந்து போச்சு. விஜய் அவர்கள் ஏதோ சில்ட்ரன்ஸ் விங்க் எல்லாம் வச்சிருக்கிறாரு. அவர் கட்சிக்குள்ள பசங்களை கூட நான் விங்கா வச்சிருக்கேன், ஐடி விங்கா வச்சு சில்ட்ரன்ஸ் விங் அப்படின்னு இருக்கான்.
ம்.
அப்ப படிக்கிற குழந்தைய கூட கெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு அவர் சில்ட்ரன்ஸ் விங் எல்லாம் வைக்கிறாரு.
ம்.
அதனால அவருடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, நம்மளுக்கு அதை அதை பேச வரல.
ம்.
அதிமுக என ஒரு மாபெரும் இயக்கத்துல யாரை கூட்டணி வைப்பது, யாரை கூட்டணி வைக்க வேண்டாம் என்பதை கழகத்தினுடைய பொதுச்செயலாளர் சின்னமா முடிவெடுப்பாங்க. விஜய் என்ன எங்களை பார்த்து முடிவெடுக்கிறது? அவர் என்ன நேற்று அதை வந்த உடனே எல்லாமே பார்த்துடணும். வந்த உடனே நம்ம முதலமைச்சர் ஆயிடணும்.
ம்.
இதுல சினிமா படமா? இது ரியல் லைஃபுங்க. அரசியல் சாதாரண விஷயமா? பத்து பதினஞ்சு வருஷமா சீமான் கத்தி கத்தி தொண்டை தண்ணி வச்சதா மிச்சம். இந்த ஈரோடு கிழக்குதுல இருபதாயிரம் ஓட்டு தான் மேலதான் வாங்கியிருக்கதா சொல்றாங்க. அப்படி ஏகப்பட்ட தலைவர்கள் போராடி இருக்கிற நேரத்துல நேத்து நேரம் வந்து இன்னைக்கு நான் நாளை வரக்கூடிய சட்டமன்றத்தில் நான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னா இதெல்லாம் வந்து கனவு காணலாம். அதான் அந்த கனவு காண்றது கூட ஒரு எல்லை இருக்கிறது.
இளைஞர் பட்டாளம் விஜய் பின்னாடி இருக்கு. அவர் அவ்வளவு குறைச்சு எடை போடும் எடை போட முடியுமா? பிரசாந்த் கிஷோர் வந்து பதினஞ்சுல இருந்து இருபது பர்சன்ட் வந்து ஓட் பேங்க் இருக்கு விஜய்க்கு அப்படின்னு சொல்றாரு.
இல்ல, ஒரே விஷயம் சுரேஷ் தம்பி, நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்களும் ஒரு இளைஞர் தான். எங்க ஊர் ஒரு சின்ன கிராமம். அந்த சின்ன கிராமத்துல ஒரு அறுநூறு தலைக்கட்டு இருக்கு. அந்த அறுநூறு தலைக்கட்டுல விஜய் ரசிகர்னு மண்டை கண்டமானிக்கு வெட்டினே ஒரு பத்து பேர் இருக்கான். விஜய் ரசிகர்னு மண்டையில கண்டமானிக்கு வெட்டிருப்பான். வெட்டி இங்க வளர்த்திருப்பேன், அங்க வளர்த்திருப்பேன், பைக்கில கரு புருன்னு போயிட்டு இருப்பான். அது மாதிரி ஊருக்கு பத்து பேர் இருப்பான் விஜய் ரசிகர். புரியுதுங்களா?
ம்.
சீமானுக்கு ஒரு பத்தொன்பது பேர் இருப்பான். இதுதான். ஆனா திமுக அதிமுக இதுதான் ஒரு பேர் இயக்கம் தமிழகத்துல. புரியுதுங்களா? இதெல்லாம் வரும், அவ்வளவுதான்.
ம்.
புதுசு புதுசா வரும். பத்து நாளுக்குள்ள அவங்க இன்னொரு கட்சிக்கு போயிடுவாங்க.
ம்.
புரியுதுங்களா? அதனால ஊருக்கு பத்து பத்து இளந்தாரி பையில வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டாயிரம் வாக்கு விழு விழக்கூடிய ஒரு பூ ஒரு பூத்துல கூடி போனா ஒரு நூத்தம்பது ஓட்டு விழுகு விஜய்க்கு. இதுதான் நடக்க போகுது. வரக்கூடிய தேர்தலை சந்திக்க தானே போறாங்க. இடைத்தேர்தல் கூட சந்திச்சிருக்கலாம்ல. விஜய் ஏன் சந்திக்கல? இடைத்தேர்தல் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடந்துச்சு. எனக்கு விஜய் வேட்பாளர் நிப்பாட்டி அவர் தன்னுடைய பலத்தை நிரூபிச்சிருக்கலாம்ல.
ம்.
அதான் நான் இளைஞர்கள் பட்டாளம் இருக்கு, இளைஞர்கள் பட்டாளம். அப்ப என் மகன் இருக்க, அவன் இளைஞர் தான், அவன் அதிமுக தானே ஓட்டு போடுவான்.
ம்.
அப்ப என் மகன் போய் விஜய்க்கு ஓட்டு போடுவான்.
சரி.
அது மாதிரி இருப்பான் ஊருக்குள்ள நாலு உருப்படாதவங்க பத்து பேர் இருப்பானுவ, வேண்டாம் பத்து ஓட்டு விழும்.
ம்.
இவ்வளவுதான் நடக்க போகிறது.
இல்ல, அவருக்குன்னு ஒரு பின்னணி, அவரை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆட்கள்னு இருக்கிறாங்க. அவங்கள வந்து நம்ம வந்து இவ்வளவு வந்து குறைச்சு நம்ம பேச முடியாது. ஆஹ் பார்க்கலாம் சார்.
இல்ல ஒரு விஷயம் ஒரு விஷயம் ஒரு விஷயம் இல்ல இல்ல குறைச்சல் இல்லைங்க.
இப்போ
ரசிகர் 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 என்று நான் பார்த்த அளவுக்கு இந்த எனத்த ரசிக்கிற நீ எனத்த ரசிக்கிற விஜய் என்ன என்ன செஞ்சிட்டாரு?
ம்.
ஆஹ் இருநூறு கோடி படத்துக்கு வாங்குற ஒரு படம் சினிமாவுக்கு இருநூறு கோடி வாங்குறாரு.
ம்.
வாங்கி உங்களுக்கு என்னடா கொடுத்தாரு? இல்லையே. அவர் என்னத்த ரசிக்க போற?
ம்.
இருநூறு கோடி வாங்கி தான் படம் நடிக்கிறாரு. நீ வந்து ரெண்டாயிரம் மூவாயிரம் டிக்கெட் போட்டு நீ படத்தை படத்தை பாக்குற. வீட்டுல அண்டா வாழைய சங்கிலி அடை வச்சு போய் நீ விழா கொண்டாடுற, பாலை வாங்கி ஊத்துற, போர்டு மேல அவருடைய கட்டவுட் மேல பாலை வாங்கி ஊத்துற.
ம்.
அந்த பாலை கொண்டு போய் பச்சைளம் குழந்தைகளுக்கு ஒரு அப்ராணி வீட்டுக்கு கொடுத்தா குடிச்சு வயசை அமைச்சுக்கிடுவாங்க. நீ கொண்டு போஸ்டர் ஊட்டுற ஊத்துற.
ம்.
அப்ப அவங்க எல்லாம் என்னத்த சொல்றது? அவங்க என்னத்த சொல்றது?
ம்.
ரசிகர் ரசிகர்ன்ற பேர்ல அவங்க என்னத்த சொல்றது? அதனாலதான் நான் இப்படி சொல்றேன் நானு. ஏன்னா விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிக்க கூடாது வரக்கூடாதுன்னு சொல்ல வரல, யாரும் வரல தமிழ்நாட்டுல.
ம்.
நான் என்ன சொல்ல வரேன், வந்தோடனே முதலமைச்சர் வந்தோடனே முதலமைச்சர் ஏன் கூட கூட்டணி வைக்க யார் தயார் அப்படின்றா அவ்வளவு அதுதான் என்ன தமிழ்நாடு என்ன அவ்வளவு முட்டா முட்டா சனங்கள் உள்ள நாடா? வந்தோடனே விஜய் முதலமைச்சர் ஆக்குறதுக்கு. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, விஜய் அவர்களுக்கு ஒரு கிராம வாரியா ஒரு நகர வாரியா நான் என்ன சொல்ல வரேன், ஒரு கிராமத்துல நான் சொல்ல ஒரு ஒரு பத்து பேர் இருப்பான். எங்க ஊர்ல ஒரு பத்து பேர். அதே போல ஒரு தேனிக்குள்ளன்னா ஒரு ரெண்டாயிரம் பேர் இருக்கலாம். தேனி மாவட்டத்துக்குள்ள ஒரு ரெண்டாயிரம் பேர் ரசிகர் இருக்கலாம். நான் போய் சொல்ல விரும்பல, ஒரு ரெண்டாயிரம் பேர் வச்சுக்கோங்க, இது சாஸ்தி. ஒரு தேனி மாவட்டத்துக்குள்ள ஒரு சினிமா படம் போட்டாச்சுன்னா ஒரு ஆயிரம் பேர் கூடுறான். அதை காட்டி இப்ப கட்சி ஆரம்பிச்சனால இன்னொரு ஆயிரம் பேரை சேர்த்துங்க. ஒரு தேனி மாவட்டத்துல ஒரு ரெண்டாயிரம் பேர் விஜய் ரசிகர் இருப்பான், விஜய் கட்சியில் இருப்பான். மாவட்ட வாரி அவ்வளவுதான்.
சரி.
இன்னும் எனக்கு தெரிஞ்ச கணக்கெடுப்பு அவ்வளவுதான். இதை வச்சுட்டு நான் முதலமைச்சர் ஆயிடுவேன்னா இது என்ன? இப்ப பிரசாந்த் கிஷோர் வந்த உடனே அவர் போற இடத்துல முதலமைச்சர் ஆகிட்டு போயிட்டு இருக்காரா?
ம்.
அதனால அவருடைய ஆசை இருக்கலாம், அது மக்களுடைய தீர்ப்பு. அவரு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் தனித்து நின்று போட்டி போட்டு தன்னை நிரூபிக்கிறத பார்ப்போம். ஏன்னா நாம் தமிழர் சீமான் ஒரு குறிப்பிட்ட வாக்குகளை வாங்குச்சு, அவ்வளவு வாக்காவது இவர் வாங்குவாரான்னு முதல்ல பார்ப்போம். போட்டி அவங்க ரெண்டு பேத்துக்கு தான்.
கண்டிப்பா. இப்போ தீர்ப்பு ஆஹ் தீர்ப்பை வந்து நீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க. ஆஹ் உட்கட்சி விவகாரத்துல வந்து தேர்தல் ஆணையம் வந்து தலையிடுறதை பத்தி பேசப்பட்டிருக்கு. இந்த வழக்கு எந்த திசையை நோக்கி சார் போகும்? இது யாருக்கு இம்பாக்ட்?
இல்ல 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 தேர்தலா தேர்தல் ஆணையத்துக்கு முழு அதிகாரத்தை நீதிமன்றம் கொடுத்துருச்சு. நீ இனி உங்களுக்கு தடை கிடையாது.
ம்
அதிமுகவின் விதிப்படி அந்த கட்சியினுடைய பைலாப்படி இந்த பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுத்தது சரிதானா, இது நீங்க விசாரிக்கலாம். சின்ன சின்னத்தை எடப்பாடி பழனிசாமி கொடுத்தது சரியா சரியில்லையா அதையும் விசாரிக்கலாம்.
ம்
ஆகவே எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னடைவுதான்.
ம்
ஒற்றுமைக்கு வந்தால் கண்டிப்பா வாழ் உண்டு. எடப்பாடி பழனிசாமி இதே ஜீ தமிழ் வாயிலா நான் அவருக்கு ஒரு வேண்டுகோளா விடுக்கிறேன். அதான் சொல்ல வரேன், தலைக்கு மேல கத்தி தொங்கிக்கிட்டு இருக்க எடப்பாடி பழனிசாமிக்கு உஷாரா இருந்துக்குங்க. உங்களை நாங்க இன்னும் வெறுக்கல, இன்னும் வெறுக்கல, அண்ணன் தம்பியாகத்தான் நினைக்கிறோம்.
ம்
சுயநலத்தை விட்டு பொதுநலமாக சிந்திங்கள், ஒற்றுமையா வருவோம். முதலமைச்சர் வேட்பாளர் அது மக்கள் தீர்மானிக்கட்டும்.
ம்
முதல்ல அடுத்த முதலமைச்சர் வேட்பாளர் மக்கள் தீர்மானிப்பாங்க, கட்சி தீர்மானிக்கும், தொண்டர்கள் தீர்மானிப்பாங்க.
ம்
சுயநலத்தை விட்டு பொதுநலமா வந்தா நீங்களும் அதிகாரத்துக்கு வருவீங்க, இல்லாட்டி காணாம போயிடுவீங்க. இதுதான் நடக்க போகுது.
கண்டிப்பா நிறைய தகவல்களை பகிர்ந்திருக்கீங்க சார். நிகழ்ச்சியில் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சுரேஷ், நன்றி.
இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில் இன்று அரசியல் விமர்சகர் திரு தேனி கர்ணன் இணைந்து நம்மோடு கருத்துக்களை பகிர்ந்தார். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.